Right honourable Srinivas Sastri silver டங்கோட பிறந்தவர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஸ்ரீனிவாஸ் சாஸ்திரியில் தொடங்கி நீங்கள் சர் சி வி ராமன்லேருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்ரோ விஞ்ஞானிகள் வரைக்கும் பலரை நீங்கள் எடுத்துக்கிட்டால் தமிழ் வழியில் படித்தவர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ் வழியில் படி படித்தவர்கள்னு நீங்கள் கல்வியாளர்களில் மிகச்சிறந்த கல்வியாளர்களாக போற்றப்படுற பேராசிரியர் ஹரகோபால் ஆகட்டும், அவர் தெலுங்கு மீடியத்தில் படித்தவர். பேராசிரியர் அனில் சட்கோபால் அவர் ஆங்கில மீடியத்தில் பள்ளியை படித்தவர் கிடையாது. ஆனால் இவர்களெல்லாம் ஆங்கிலம் வந்து சிறப்பாக பேச முடிகிறது அப்படின்னு சொன்னால், இப்போ நாம் குழந்தைகளை வளர்க்கின்ற போது அந்த குழந்தைகளுக்கு ஒரு மொழியை மொழியாக கற்றுக் கொடுக்க தவறி இருக்கிறோம் என்பதை சுய விமர்சனமாக நாம் ஒப்புக்கொள்ளணும். அது ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, எந்த மொழியா ஒரு மொழி பாடத்திற்கு மொழி பாடத்தை கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர் அந்த மொழி பாட வேளையில் அந்த மொழியை முறையாக கற்றுத்தந்திருந்தால் இந்த சிக்கல் மூணாம் கிளாஸ்லேயே முடிஞ்சு போயிட்டு இருக்கணும். மூன்றாம் வகுப்பு முடிக்கும் பொழுதே அந்த சிக்கல் வந்து மூன்றாம் வகுப்பு வரை ஒருவர் ஆங்கிலமே படிக்கலைன்னா கூட நான்காம் வகுப்பிலிருந்து ஆங்கிலம் படிக்க தரங்கன்னா கூட போதுமானது. ஒரு அந்நிய தாய்மொழியை முழுமையாக தெரிந்து கொண்டு ஒரு அந்நிய மொழியை படிக்கிறாரு அப்படின்னா அந்த அந்நிய மொழியை மூன்றாம் வகுப்புல இருந்து கூட படிக்கலாம், ஒன்றாம் வகுப்புல இருந்து தான் படிக்கணும் அவசியம் கிடையாது. ஆறாம் வகுப்புல இருந்து அவர்கள் ஆறாவதுல இருந்து எட்டாவதற்குள்ள ஒரு மொழி ஆசிரியரால் போனட்டிக்ஸ்ன்னு சொல்றோம், உச்சரிப்பு. இந்த உச்சரிப்பை சரியா சொல்லிக் கொடுக்கும்போது தான் நம்பிக்கை வரும். இலக்கணத்தையும் உச்சரிப்பையும் சரியா ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா பிறகு அவர்கள் வளர்ந்த பிறகு எந்த புத்தகத்தையும் அவங்களால சரளமாக வாசிக்க முடியும், எப்படிப்பட்ட உரையாடல்லையும் அவங்களால அந்த மொழியில வந்து பங்கேற்க இயலும். இந்த நம்பிக்கையை நாம பள்ளிகளில் வழங்க தவறு இருக்கிறோம். இது.